அகில உலக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அப்பன் அருளால் கந்த புராண கதைகள். இன்னைக்கு நம்ம இந்தியாவின் ஆன்மீக தலைநகரங்கள்ல ஒன்றான மேற்கு வங்காளத்துக்கு போகலாம். இந்த மாநிலத்துல சதிதேவியின் திருமேனியின் ஒரு பாகம் விழுந்து இன்று வரை பக்தர்களுக்கு அபரீதமான வரங்களை அருளும் ஒரு அபூர்வமான சக்தி பீடம் உள்ளது. அதுதான் புல்லாரா தேவி கோவில். சதிதேவியின் கீழ் உதடு விழுந்த இந்த தலத்தோட புராண கதை, அதன் தனித்துவமான அமைப்பு மற்றும் வழிபடுவதால கிடைக்கும் சிறப்பான பலன்களை பற்றி விரிவா பார்க்கலாம். புல்லாரா தேவி கோவில் கீழ் உதடு விழுந்த ரகசியம். சக்தி பீடங்களின் தோற்றம் குறித்து நம்ம எல்லாருக்கும் தெரியும். சதிதேவியின் உடலை சுமந்து சிவபெருமான் கோபத்துல பிரபஞ்சத்தை உலுக்க விஷ்ணு பகவான் தன் சுதர்சன சக்கரத்தால தேவியின் உடலை 51 பாகங்களா வெட்டினார். விழுந்த பாகம் அந்த புனித பாகங்கள்ல ஒன்று சதிதேவியின் கீழ் உதடு விழுந்த இந்த இடம்தான். மேற்கு வங்காளத்தின் பிர்பூம் மாவட்டத்துல உள்ள இந்த சக்தி பீடம். தேவியின் திருநாமம் இந்த இடத்துல அன்னை புல்லாரி தேவி என்ற திருநாமத்துல அருள் பாலிக்கிறாங்க. இங்குள்ள பைரவர் யோகீஷ் என்ற அழைக்கப்படுறாரு. வழிபாட்டின் அடிப்படை உதடு என்பது பேச்சு, வாக்கு மற்றும் இனிமையான வெளிப்பாட்டின் அடையாளம். எனவே இங்க வந்து வழிபடுறது பக்தர்களுக்கு வாக்கு வன்மை மற்றும் உண்மையான பேச்சாற்றலை அளிப்பதா நம்பப்படுது. தேவியின் அருளும் தனித்துவமான சிலையும். இந்த புல்லாரி தேவி கோவிலோட மிக முக்கியமான தனித்துவம் அங்குள்ள அம்மனின் சிலை தான். இது மற்ற சக்தி பீடங்கள்ல இருந்து முற்றிலும் மாறுபட்டது. சிலை அமைப்பு இந்த கோவில்ல தேவியின் முழுமையான சிலை இல்லை, மாறா 15 அடி உயரமுள்ள ஒரு பிரம்மாண்டமான சிலை உள்ளது. திருமுகம் மட்டுமே. இந்த சிலையில அம்மனின் திருமேனியை விட திருமுகம் மட்டும்தான் தெளிவா செதுக்கப்பட்டிருக்கும். சதியோட உதடு விழுந்த இடம் என்பதால இங்கு தேவியின் திருமுகத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு அதுவே வழிபாட்டின் மையமா திகழ்து. அதிசய புல்லூர் கிராமம். புல்லாரா தேவி கோவில் அமைந்துள்ள இந்த சிறிய கிராமம் புல்லூர் என்று அழைக்கப்படுது. புல்லாரா என்ற பெயர் இந்த கிராமத்திலிருந்து வந்திருக்கலாம்னு நம்பப்படுது. பக்தியின் பலன்களும் ஆசீர்வாதமும். தேவியின் கீழ் உதடு விழுந்த இந்த அபூர்வ தலத்தை வணங்குறதால பக்தர்கள் அடையும் விசேஷமான பலன்கள்: வாக்கு வன்மை. உதடு விழுந்த இடம் என்பதால பேச்சு குறைபாடுகள், திக்குவாய் பிரச்சனை உள்ளவர்கள் இங்கு வந்து வழிபட பேச்சாற்றல் மேம்படும். வார்த்தைகளுக்கு சக்தி, வாக்கு வன்மை கிடைக்கும் என்பது ஆழமான நம்பிக்கை. கலைத்துறையில் வெற்றி. பேச்சுக்கலை பேச்சாளர்கள், பாடல் கலை பாடலாசிரியர்கள், பாடகர்கள் மற்றும் எழுத்துக்கலை படைப்பாளிகள் போன்ற கலைத்துறைகளில் உள்ளவங்களுக்கு அன்னை புல்லாரா தேவி வெற்றியை அருள்வாங்க. பாவ விமோசனம். புல்லாரா தேவி உக்கிரமான காளி தேவியின் வடிவம். தன்னை நாடி வரும் பக்தர்களின் தீய வினைகள், பாவங்கள் ஆகியவற்றிலிருந்து விமோசனம் அளித்து அவர்களுக்கு நல்ல வழியை காட்டுறாங்க. சுகமான வாழ்வு. தேவியின் அருளால் பக்தர்கள் இனிமையான, சௌகரியமான மற்றும் மகிழ்ச்சியான வாழ்வை பெறுவாங்க. கோவில் சூழலும் விழா விசேஷமும். மேற்கு வங்காளம் சக்தி வழிபாட்டின் மையமா விளங்குறதால இந்த கோவில் சுற்றிலும் எப்பொழுதும் ஒரு பக்தி பெருக்கும் பாரம்பரிய உணர்வும் நிறைந்திருக்கும். துர்கா பூஜை. வங்காளத்தின் மிக முக்கிய பண்டிகையான துர்கா பூஜையின் போது இந்த கோவில் சிறப்பு அலங்காரங்களும் வழிபாடுகளும் விமர்சையா நடைபெறும். இந்த காலத்துல உலகெங்கிலும் இருந்து பக்தர்கள் புல்லாரா தேவியை தரிசிக்க வருவாங்க. புல்லாரா தேவி கோவில் வெறும் மேற்கு வங்காளத்தின் ஒரு கோவில் இல்லை, அது சதி தேவியின் பேச்சாற்றல் நிறைந்த உதடு விழுந்த கலைகளுக்கும் வாக்கு வன்மைக்கும் வரமளிக்கும் ஒரு உன்னத சக்தி பீடம். அன்னை புல்லாரா தேவியின் அருள் உங்களுக்கு கிடைக்க வேண்டும்னா ஜெய் புல்லாரா தேவி என்று பதிவிடுங்க. எல்லாம் அவன் செயல். ஓம் சரவணபவ.